இப்போ லேட்டஸ்ட் நியூஸ், 22 வயசு கபடி பிளேயர் ஒருத்தர் வந்து ரேபீஸ்னால இறந்து போயிருக்கார். கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2 மாதத்துக்கு முன்னாடி சாக்கடையில் ஒரு நாய்க்குட்டி விழுந்திருக்கு. அதை காப்பாற்ற போகிறேன்னு சொல்லி காப்பாற்ற போயிருக்கார். அது என்ன நினச்சதோ அது அவரை கடிச்சிருக்குது. கடிச்சது வந்து என்னாச்சுன்னா 2 மாதம் ஆச்சு. இன்குபேஷன் பீரியடை நம்ம சொல்ல முடியாது. அதாவது அந்த நோய் கடி ஏற்பட்டதுலேருந்து அந்த நோய் தாக்குதலுக்காக ஏற்படுற சமயம் வந்து 1லேருந்து 2 மாதம் கூட ஆகலாம், உடனே கூட ஆகலாம். ஸோ என்ன இருக்குது, இறந்து போயிட்டார். நம்ம வீட்டில் வளர்க்குற நாயாக இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் 6 மாதத்துக்கு ஒரு தடவை ஆன்டி ரேபீஸ் வேக்சின் அந்த நாய்க்கு போடுங்க. ஏன்னா தெரியாமல் அது கடித்தாலோ அதோட எச்சில் பட்டாலோ இல்லை உங்களை பராண்டிட்டாலோ நமக்கு ரேபீஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இதே மாதிரி தெருவில் நாய் கடிச்சிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக ரேபீஸ் வேக்சின் போடுங்க. எந்த மாற்று மருத்துவத்தை தேடி நான் போய் நான் சரி பண்ணிக்கலாமா, இது உயிர் சம்பந்தமான விஷயம். ஸோ எமர்ஜென்சின்னு வரும்போது வேக்சினோடைய எஃபெக்ட் வந்து கண்டிப்பாக உங்களோட உயிரை காப்பாற்றக்கூடியது. வேக்சின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடிப்பட்ட அன்னைக்கு போடணும். 3வது நாள், 7ஆம் நாள், 14ஆம் நாள், 30வது நாள், 5 டோஸு நீங்கள் போட்டுட்டீங்கன்னா அந்த ரேபீஸில் இருந்து நீங்கள் முழுமையாக விடுபற்றலாம். ஸோ நாய்க்கடி சாதாரணமாக நினைக்க வேண்டாம். வீட்டில் வளர்க்குற நாயாக இருந்தாலும் உடனே கடிச்சிருச்சு அப்படின்னும் பட்சத்தில் நீங்கள் வந்து டெட்டனஸ் வேக்சின் போடுறதை விட ரேபீஸ் வேக்சின் ரொம்ப ரொம்ப முக்கியம்.